ஓம் கணானாம் த்வா கணபதிம் பவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்திரவத்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான ஸ்ருண்வன்னோதவிஸ்ரேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்துலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமக. கஜானன பத்மார்க்கம் கஜானனம் மகர்நிஷம் மணிகதம் தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. இது ஏன் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? வாங்க விஷயத்துக்கு வருவோம். நாளைக்கு ஆ விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு சித்தர்கள் நமக்கு அருளிக்கொண்டு வருகின்ற அற்புத வழிபாட்டு முறை பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையிலே வருகின்ற அற்புதமான கணபதியின் பெயரை வைத்திருப்பவர்களும் கணபதி உபாசனை செய்கின்றவர்களுக்கும் வாழ்க்கையிலே எல்லா காரியமும் சித்தி பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி முடிந்த நான்காம் நாள் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி விரதத்தை முறையாக கடைபிடிக்க வேண்டும். அப்படி அந்த நாளிலே இரவு ஒன்பது மணிக்கு மேல் சந்திரனை நீங்கள் தரிசித்த பிறகு ஸ்ரீ விநாயகரை பூஜை செய்து நூத்தி எட்டு பூரண கொற்கட்டைகளையும் படைத்து ஏழைகளுக்கு தானமாக அளியுங்கள். இரண்டாவது, மாசி மாதத்தில் வரும் சங்கட சதுர்த்திக்கு மகா சங்கட சதுர்த்தின்னு சித்தர்கள் சொல்லுகின்றார்கள். மாசியில மகா சிவராத்திரி வருதில்ல, அது போல மகா சங்கடகர சதுர்த்தி. இதை பற்றி நமது அகஸ்திய விஜயத்திலே கொடுத்திருக்கிறோம். இப்படி தொடர்ந்து நீங்கள் சங்கடகர சதுர்த்தியை பனிரெண்டு ஆண்டுகள் விரதம் இருந்து செய்து இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு நல்ல காலம். செய்யவில்லை, எப்பயோ அரையும் குறையுமாக மறந்து விட்டோம், கவலைப்பட வேண்டாம். இப்பொழுதிருந்து நீங்கள் இந்த விரதத்தை இரவில் கணபதி பூஜை செய்வதால் மனம் வைராக்கியமடைந்து எந்த ஒரு நல்ல காரியத்தையும் துணிச்சலுடன் செய்து வெற்றியை பெறுவீர்கள். அப்படிப்பட்ட வழி கிடைக்கும். திருக்கணித முறைப்படி விசுவாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நாளைக்கு பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு மணி நாற்பத்தி ரெண்டு மணிக்கு மேல் செவ்வாய்க்கிழமை கூடும் சங்கடகர சதுர்த்தி நல்ல நாளாக அமைந்து வருகிறது. இப்படி அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது நாம் அதை விட்டுவிடலாமா? யோசியுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்களோ சொல்லி மாளாத மலையளவு வந்து சேரும். பூஜை பலன்களை உமது குருவுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். இப்படி நாளைக்கு ரெண்டு காரியங்கள், மூணாவது காரியம் சொல்றேன். கலா நித்திய வழிபாட்டு நாள் நாளைக்கு ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வருகின்ற நல்ல நாள் கலா நித்திய வழிபாட்டு நல்ல நாள். எப்பேற்பட்ட வறுமை சூழ்நிலை இருந்தாலும் அது உடனடியாக மாறவும் லட்சுமி குபேர கடாட்ச சக்திகள் பெருகிக் கொண்டே இருப்பதற்கும் இறைவன் பல நல்ல சந்தர்ப்பங்களை அவ்வப்போது இப்படித்தான் கொடுக்கின்றார். அதை மிகவும் என்ன செய்கிறார்? கருணையுடன் கொடுக்கிறார், சந்தோஷத்துடன் கொடுக்கிறார். மக்களுக்கு அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கின்ற சர்க்குருவின் மூலமே இந்த நாட்களை நாம் அறிய முடியுமே தவிர ஏதோ பஞ்சாங்கத்துல தேதி காலண்டரை பார்க்க முடியாது. இப்படி செவ்வாய்க்கிழமையுடன் உத்திரட்டாதி நட்சத்திரம் கூடும் நாட்களில் கோஜலம் என்கின்ற கோமேயம், பசுவினுடைய கோமேயத்தை ஒரு தாமிர பாத்திரம், காப்பர் சும்பலம், அப்படியே அது நீர் விடும்போது பிடிங்கோ. இப்படி இன்றே பிடிக்கலாம், நில்லது பிடிக்கலாம், நாளைக்கும் பிடிக்கலாம். இப்படி சேர்த்து உங்களுடைய வீடு, அலுவலகம், கடை, வியாபார ஸ்தலம் எல்லா இடங்களிலும் லக்ஷ்மி காயத்ரி மந்திரம் ஒண்ணுமே வேண்டாம். ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணு பத்னி சதிமிகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இதை மட்டும் சொல்லிக்கொண்டு கோசுக்த மந்திரம் தெரிந்தால் ஓதுங்கள். இந்த மந்திரங்களை சொல்லி ஓதியபடி மாவிலையால் அந்த தீர்த்தத்தை, மாவிலை நுனி தர்ப்பையை கூட சேர்த்துக் கொள்ளலாம். உங்க வீடு, கடை இதை தினமுமே தெளிக்கலாம். வறுமை, சூழ்நிலை, நஷ்டம் இவைகள் இருந்திருந்தால் உடனே மாறிவிடும். மேலும் மேலும் அது தொடர்ந்து இருப்பதற்கு நீங்கள் தினமும் அதை தெளிக்க வேண்டும். சில இடங்களிலே ஆவி நடமாட்டம் நிறைய இருக்கின்றது. இப்போதெல்லாம் தற்கொலை, பிணத்தின் மேல் போட்ட பூ நமது கடை வியாபாரத்துக்குள்ள பறந்து வந்து வேணுமென்று தூவி விடுவார்கள் நமது வாகனங்கள்ல. இப்படி பிணப்பூ இது பண்ணால் ஆவிகளுடைய நடமாட்ட துன்பங்கள் நமக்கே தெரியாது. என்னமோ ஒரு வீட்டுல என்னமோ நடக்குது, யாரோ போறது மாதிரி இருக்கு, ஒரு நிழல் ஆடுறது மாதிரி இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அது ஓடிவிடும். அந்த மாதிரி ஓடுவதற்கு நல்ல விளக்கேற்றி வைத்தாலும் என்னமோ விளக்கேற்றி அது வெளிச்சம் தெரியலையா, மனசே இருண்டது மாதிரி ஒரு இருள் சூழ்ந்த நிலை. இப்படிப்பட்ட இருள் சூழ்ந்த நிலை மாறுவதற்கும் உரிய தகுதி இருந்தும் திருமணம் தா தா தாமதம், வெரி டிலே. நூறு ஜாதகம் பார்த்துட்டேன் சார், எத்தனையோ கோயில் போயிட்டேன், ஐயா சொன்னது, அப்பா சொன்னது, வாத்தியா சொன்னது, யார் யாரோ சொன்னதெல்லாம் தான தர்மங்கள்லாம் என் புள்ள பண்றான், என் பொண்ணு பண்றான், என்ன கல்யாணமே நடக்கலையே, மெத வேதனையை அடையாத ஆன்மீக பக்தர்களுக்கும் இது உண்டு. அவர்களுக்கு மட்டும் அப்படியே பாஸ் பண்ண வைக்க மாட்டாங்க. அவங்க ஒரு சின்ன ஒரு துளி போற கடுகு போல காரியத்தை விட செய்ய மறந்திருப்பார்கள். அவர்களுக்கும் ஒரு நல்ல நிலை கிடைக்கும். இப்படி இது போன்ற பலவித விதமான மாறுபட்ட சூழ்நிலைகள் உடனடியாக நிவர்த்தி அடைய குரு அருளால் வழி பிறக்கப் போகின்றது. நாளை தொடர்ந்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்தால் கோமியத்தை செப்பு பாத்திரத்தில் பிடிச்சு மாவளை நாளை விடலாம். கடைகள், வியாபாரம் இங்க பார்த்தா உங்க தலையிலையும் தெரிஞ்சுக்கோ. இப்படி திருக்கணத முறைப்படி வருவது விசுவாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. குறித்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு கிளம்புற பதினோரு மணி ஐம்பத்தி மூணு மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி மூணு நிமிஷம் முதல் சூ மறுநாள் புதன்கிழமை சூரியன் உதயம் வரை செவ்வாய்க்கிழமையுடன் உத்தரட்டாதி நட்சத்திரம் சேர்ந்து வருவது. சகஸ்ர லட்சுமீஸ்வரர் உங்களுக்கு அற்புதமான சகஸ்ர தீரிஷா புருஷா. இந்த சகஸ்ர லட்சுமீஸ்வருடைய வாஞ்சா கணபதியினுடைய அனுகிரகம் கிடைக்கிறதை கிடைக்கின்றதை நீங்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதை என்ன செய்யணும்? பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள், அதை பாஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சு போச்சு உங்க டியூட்டி. நீங்கள் எல்லா விதமான பூஜை தான தர்மங்கள் எது செய்தாலும் முடிவாக அதை உங்களது குருவுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். மேலும் விளக்கம் பெறுவதற்கு தொடர்பு கொள்ளுங்களேன். Nine four double eight seven six five six zero four nine four double eight seven six five six zero four. இப்படி இந்த ஆடி மாதம் முழுமைக்கு நீங்க சொல்றதே இல்லை. நிறைய பேர் மனசு வேதனையாக இருக்கிறது. சூரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே கோடி பிரகாசாய தீமகி தன்னோ ஸ்ரீ ரவி சூரியமூர்த்தி பிரஜோதயாத். மீண்டும் சொல்கிறேன், ஓம் தத்புருஷாய வித்மகே கோடி பிரகாசாய தீமகி தன்னோ ஸ்ரீ ரவி சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். ஒரு பதினோரு நூத்தி எட்டு சொல்லுங்களேன். இப்படி வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் அண்டத்தை காத்தலும் அக்காரக்கனியை போற்றி இப்படியெல்லாம் சொல்லி கொண்டு வாருங்கள். உங்களுடைய காரியம் ஜெயம் ஜெயம் ஜெயம். இப்படி நாளைக்கு இருபத்தெட்டு, இந்த ஆடி மாதம் இருபத்தெட்டு வெள்ளியங்கிரி தேனிமலையில ஒரு ச சரக்கு இருக்கு. நச்சாந்துப்பட்டி, கொடுமையான்மலை அந்த இடங்களிலும் வழிபா வழிபட வேண்டிய முக்கியமான நாள். ஏன்றா அந்தந்த ஊர்ல உள்ளவங்க செய்வதற்காக இதை மாற்றி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்படி செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தி திதியும் சங்கட சதுர்த்தியும் சேர்வது அங்காரக சதுர்த்தி. அங்காரக எனப்படும் செவ்வாய் பகவான். இப்படிப்பட்ட இந்த நாட்களிலே சகல லோகங்களிலும் ஸ்ரீ விநாயக மூர்த்திக்கு பல சிறப்பான பூஜைகளை மேற்கொள்வதால் அங்கார பகவானே விநாயகரை நாளைக்கு வணங்கி வழிபாடு செய்கின்றார் அந்த செவ்வாய் காரகன். அதன் பலாபலனாக இந்த பூலோகத்திலே பூமண்டலத்திலே செவ்வாய் மேடு என்று சொல்லப்படும் இடம் தேனிமலை, நச்சாந்துப்பட்டி எனப்படும் பல பகுதிகளிலே அற்புதமாக நிரவுகின்ற ஒரு இடம், நிறைந்திருக்கின்ற இடம். இது போன்ற நாட்களிலே நீங்கள் செய்யும் பூஜைகளால் நமக்கும் பல அரிய நல்ல வரங்கள் உடனே கிடைத்துவிடும். இப்படி அங்காரக சதுர்த்தி நாட்களிலே குறைந்தது அஞ்சு அடிக்கு மேல் உயரமாக உள்ள பிள்ளையாரை, அதாவது இச்சனாரி அப்படின்னு பேர், அந்த இடத்துல ஒரு பிள்ளையார் இருக்கார், அஞ்சு அடிக்கு மேல இருக்கார். முக்குருணி விநாயகர் இருக்கார். அவரை நீங்கள் பார்ப்பதும் புது வயல்ல இருக்கார். மிக சிறப்பானதாக இருக்கும். இந்த இப்படிப்பட்ட மூர்த்திகளே செவ்வாய் கிரகத்தின் நன்மை தரும் அதாவது உஷ்ண கதிர்களை கிரகித்து, செவ்வாய் பகவான் சூடானவன், அவன் நன்மை தருகின்ற அந்த சூடு, அந்த உஷ்ணத்தை தரும் உஷ்ண கதிர்களை அப்படியே இழுத்து அங்காரக சதுர்மண்டல கிரணங்களாக ரேசஸாக மாற்றி நமக்கு நோய் நிவாரண சக்திகளாக நமக்கு அளித்து வரும் நல்ல நாள் நாளைக்கு. இப்படி ஸ்ரீ தன்வந்திரி சித்தர் செவ்வாய் மேடுகள் எனப்படும் இந்த அங்காரக சக்தி நிறைந்த அற்புதமான ஸ்தலங்களிலே முருகப்பெருமானை வழிபட்டு ஆராதித்து அர்ச்சனை செய்து அந்த பலன்களை இந்த உலக மக்களின் கடுமையான வியாதிகளின் நோய் நிவாரண சக்திகளுக்கு அர்ப்பணிக்கிறார் என்றால் சித்தர்களுடைய கருணை என்ன, கருணா கடாட்சம் என்ன, தயாள குணம் என்ன? இப்படி மனிதர்கள் செய்வார்களா? எனக்கு எனக்கு நமக்கு நமக்கு இப்படிப்பட்டதை நமது அகஸ்திய விஜயத்திலே படித்து பாருங்கள். இவற்றில் நாம் குறிப்பிட்ட சில ஸ்தலங்களாக விளங்கும் போது தேனி மலை, வெள்ளியங்கிரி மலை, நச்சாந்துப்பட்டி, குடுமியான் மலை, ஸ்ரீ வைத்தீஸ்வரன் கோவில், சென்னை வடபழனி முருகன் கோவில், இவெல்லாம் குறிப்பாக ஒரு உதாரணத்துக்கு தருகிறோம். நாளை திருக்கணித முறைப்படி இந்த விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பகல் காலை எட்டு மணி நாற்பத்தி ரெண்டு மணி முதல் எட்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை அங்காரக சதுர்த்தி நாளாக செவ்வாய்க்கிழமை உடன் சதுர்த்தி திதி. முன்ன சொன்னது உத்திரட்டாதி நட்சத்திரம், இதில் சொல்வது செவ்வாயும் சதுர்த்தியும் சேர்ந்து வருவது. இப்படிப்பட்ட நல்ல நாட்களிலே ஆலயங்களை நான்கு முறையாவது அடிப்பிரதர்சனம் செய்யுங்கள். எந்த ஆலயமா இருந்தாலும் பரவாயில்ல, நான்கு முறை நிதானமா கால் கா கால் மேல கால் வச்சு அடி பிரதர்சனம் செய்ய வேண்டும், வலம் பெற வேண்டும். பிள்ளையார் கோயில் இருந்தால் கூட பரவாயில்ல, நாலு தடவை சுத்தி வாங்க. சிறிய மலைகளை குன்றுகளை குறைந்தது நான்கு முறை கடகடன்னு வலம் வரலாம். அதனுடைய பலன்கள் சிறப்பை தரும். அதுவும் செவ்வாய் ஹோரை நேரத்திலே காலை ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது பாதுகாப்புடன் செல்லுங்கள். இப்படி கிரிவலம் வந்து நாலு விதமான சிகப்பு நிற உணவுகள், ஆடைகள் தானங்கள் செய்யுங்கள். நீங்கள் செய்கின்ற பொருள்களிலே உங்கள் தொழிலே உணவு உண்ப உண்ணப்படும் போது நீங்கள் செய்கின்ற பொருளிலே அந்த மாதிரி சிகப்பான உணவு, பீட்ரூட் சாதம், தக்காளி சாதம் சொல்றீங்களே, அப்படிப்பட்ட உணவுகளை தானம் செய்தால் எப்பேற்பட்ட கடுமையான நோய்க்கு நல்ல நிவாரணம் கிட்டும். மனசுக்குள்ள இருக்கிற கஷ்டமும் ஒரு நோய், மனவேதனையும் ஒரு நோய். வியாதி வந்து படுக்க வேண்டாம். ஏதோ எல்லாமே பணம் காசு சௌக்கியம் எல்லாமே இருக்கும்போது அதை பராமரிக்க முடியவில்லையே என்கின்ற யோ என்கின்ற ஒரு நோய் வரப்போகுது எல்லாருக்கும். அடடா அங்கே சொத்து சேர்த்தோம், அடடா இங்கே பணம் போட்டோம், அது என்னாச்சு இது என்னாச்சு, ஆடிட்டர் பார்த்தாரா, அவங்க பார்த்தாங்களா, என்ன பார்த்தாங்களா, பக்கத்தில் உள்ளவன் போட்டு போட்டானா, ஆட்டையை போட்டு போட்டானான்னு நினைக்கிற நிலை நிலைமை எல்லாருக்கும் வரப்போகுது. இனிமேல் கோடீஸ்வரர் த கீழ் நிலைக்கு வரப்போகின்றார்கள். கீழே உள்ளவர்கள் மேலே நிலைக்கு வர இருக்கின்ற ஒரு காலமானது வந்து கொண்டிருக்கு. இதை என்ன செய்யணும்? பலருக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள். காலச்சக்கரம் மேலே போகின்றது, மேலே உள்ள சக்கரம் கீழே வர ஆரம்பித்து விட்டது. இன்று அதாவது புத கிரகம் வக்ரத்திலிருந்து நிவர்த்தியாகி அற்புதமான ஞான வித்யாக்காரனாக வரப்போகிறது. எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது பலன்களோ கோடி கோடியாக பல லட்சம் கோடியாக உங்களுக்கு வரும். இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு எண் தருகிறேன். Nine four double eight seven six five six zero four. Thiru Venkatakrishnan, Srirangam. இப்படி நாளைக்கு திருவண்ணாமலை என்னையா சிறப்புன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கும் பல கோடி கோடான கோடி சித்தர்கள், மகான்கள், யோகிகள் தினம் தினமுமே எந்த நேரத்திலும் கிரிவலம் செய்து கொண்டே இருக்கும் அற்புத பூமிதான் திரு அண்ணாமலை. இனிமேல் நம்ம நிற்பது நிற்பதற்கு நட நடக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு கூட ஒரு சொட்டு இடம் கிடைக்காது. இப்படி குறிப்பிட்ட நாள்களே குறிப்பிட்ட முறையிலே நீங்கள் செய்யக்கூடிய சில வழிபாடுகள் மிக மிக அளப்பரிய பலன்களை தரப்போகிறது. அதில் முக்கியமாக தலையில் அடிபட்டு கோமா மற்றும் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு பேச்சுவார்த்தை இல்லை, பலவிதமான நரம்பு நாள தேக்க இயக்கங்கள், நரம்புல ஏதோ ரத்தம் ஓடலை, இங்கே சுழற்சி, பிளட் கிளாட்டு, இப்படி அது அதனால் இயக்கங்களால் சில அங்கங்கள் செயலிழந்த நிலையிலே பராட்டிக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. அப்படி நீங்க கஷ்டப்பட்டு வாழ வாடி வதங்கினால் ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த ஆண்டாள் கோயிலுக்கு பக்கத்துல ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி ரொம்ப ரொம்ப மிக மிக சக்தி வாய்ந்த ஆலயத்திலே நல்ல முறையிலே உரிய பூஜைகளை பல பேர் சேர்ந்து செய்யலாம். கபாலம் என்கின்ற தலை, அந்த தலைக்குள்ள பல கோடி எத்தனையோ நரம்புகள் இருக்கின்ற மூளையெல்லாம் அங்கதான் இருக்கு. சிறு மூளை, பெருமூளை, அது சம்பந்தமான நோய்களால் வியாதிகளால் வைரஸ் அப்படின்னு சொன்னல, அப்படி கஷ்டப்படுறவங்களை வாடி வதங்கி வருவோருக்கு அவரவர் சார்பாக நீங்கள் யார் வேண்டாலும் அவருக்காக நீங்கள் அவருடைய ஃப்ரெண்ட்ஸு, நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் பிறரும் இந்த அங்கார சதுர்த்தி நாளிலே திரு அண்ணாமலையை கிரிவலம் வருவது மிக மிக நல்ல பலனையும் கொடுக்கும். விளக்கங்களை அகஸ்திய விஜயத்திலே கொடுத்து விட்டோம் பாருங்கள். கீழ்கண்ட மந்திரங்களை சொல்லிக்கொண்டு ஓதிக்கொண்டு கிரிவலம் வந்தால் பலன்கள் கூடுதலாக இருக்கும். ஓம் ஜீவாலயம் நவாரிஷாம் மாதே பத்னாம் யோ ஷதிம் ஜீவாலம் ஜீவலாம் நவாரிஷாம் மாதே பத்னாம் யோஷதிம் ஓஷதிம் யோஷதி. இப்படி பாவம் தீர்க்கும் ஓஷதி போற்றி போற்றி, பாவங்களை தீர்க்கும் ஓஷதி, ஓஷதினா நம் மரு மருத்துவ தேவதையை போற்றி போற்றி. இதை சொல்லுங்களேன், வெற்றி கிடைக்கின்ற நல்ல நாள். நீங்கள் திருவண்ணாமலையை முறையாக கிரிவலம் வந்து செய் நீங்கள் செய்த பலன்களை பெற வேண்டும். இப்படி பெற்ற பலன்களை உங்களுடைய குருவுக்கு அர்ப்பணம் பண்ணுங்கள். அரிய சந்தர்ப்பங்கள்லாம் தினமும் வராது, பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். உங்களுடைய புண்ணியம் நீங்கள் செய்த புண்ணியத்தோட சேர்ந்து ஒன்றுக்கு கோடி கோடியாக வரும். அப்புறம் கவலை என்ன? ஆதிமூல அக்னி சக்தி பகவான் அக்னீஸ்வரர் எங்கே உத இருக்கின்றார் என்றால் திருவண்ணாமலையிலே உள்ளே நுழைந்து கோபுரத்து பெரிய ராஜகோபுரத்துக்கு உள்ளே நுழைந்து செல்லும் பொழுது அந்த முருகருடைய சன்னதிக்கு நேர இடது பக்கம் உள்ளே நுழையும் போது இடது பக்கம் உள்ள மூர்த்தி பைரவர் என்று போட்டிருப்பார்கள். அப்படி அல்ல, அது முதல் முதலிலே இந்த பூலோகத்திற்கு அக்னி சக்தியை கொடுத்து கொண்டிருக்கிற மகா அக்னீஸ்வரரை வணங்கி நீங்கள் ஹோட்டல் வியாபாரம், அடுப்பு பற்ற வைக்கிறது, செங்கல் சூளை, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் தொழிற்சாலைகள் வைத்து நடப்ப நடத்தி கொண்டிருப்பவர்கள் வணங்கி தக்க முறை ஒரு குருவை கேட்டு தான தர்மங்களை பண்ணால் முழுமையான பலன் தரலாம். என்னையா தானம் தர்மம்? ஆமாங்க, நம்ம வீட்டில் பூஜையெல்லாம் பண்றோம், என்னென்னமோ பூஜையெல்லாம் முடிக்கிறோம், திருவிழா முடிக்கிறோம், கடைசியில் என்ன பண்றோம்? சாப்பிட்றோம்ல, அதுதாங்க தானம். அதை பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.